எல்லோருக்கும் இனிய தீபத்திருநாள் வாழ்த்துக்கள். Welcome to Kodak cooking. எல்லோர் வீட்லேயும் இன்றைக்கி கார்த்திகை தீபம் ஏற்றிருப்பீங்க. இந்த வருஷம் நிறைய இயற்கை உபாதைகள் இருந்தால் கூட திருவண்ணாமலையில் பெரிய தீபம் ஏற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் சரி, வரக்கூடிய புது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் சரி, இந்த விளக்குலேருந்து வர ஒளி போல் எல்லோரும் வாழ்க்கையும் சிறப்பாக அமைய நம்ம பிரார்த்திக்கலாம். இயற்கை உபாதைகளை மீறி நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் இது மாதிரி நல்ல நாளில் நம்ம தீபம் ஏற்றி ஆண்டவனை வேண்டிக்கும் போது நமக்கு வர எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பனி போல் உருகிடும். நேரடியாக திருவண்ணாமலையில் போய் பார்க்க முடியாட்டி கூட டிவியில் நம்ம திருவண்ணாமலை தீபத்தை பார்த்துக்கலாம். கரெக்டாக ஆறு மணிக்கு திருவண்ணாமலை தீபம் ஏற்ற போகிறாங்க.
சம்போ சர்வதிகம்பர வேஷ்டித வேஷ நித்ய நிரஞ்சன நிருத்ய நடேஷ ஈசா சவேஷ ச
அரசே.
சம்பா ஸ்வயம்பா சிவ சம்பா ஸ்வயம்பா.
நிறைய மழை, நிறைய புயல், ஆனால் கூட எல்லோர் வீட்லேயும் தீபங்களை ஏற்றி நம்ம வேண்டியிருப்போம். நம்ம வீட்டில் மட்டும் இல்லை, உலக மக்கள் அத்தனை பேரும் சந்தோஷமாக இருக்கட்டும். இந்த விளக்குலேருந்து வர ஒளி போல் நம்ம வாழ்க்கையிலையும் ஒளி பெருகட்டும். நம்ம Kodak cooking சேனலில் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒன்ஸ் அகெயின் எல்லாத்துக்கும் தீபத்திருநாள் வாழ்த்துக்கள். பாய்.